தமிழகமே எதிர்பார்த்த தளபதி விஜய்யின் 'ஜனநாயகன்' படத்திற்கு சென்சார் போர்டு கொடுத்த ரெட் கார்டு. இது சாதாரண தணிக்கை பிரச்சனையா, அல்லது விஜயின் அரசியல் வருகையை முடக்க நடக்கும் சதியா, அல்லது ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அடிப்பது போல படக்குழுவே திட்டமிட்டு செய்யும் பப்ளிசிட்டி ஸ்டண்டா? எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றியுள்ள அரசியல் தலைவர்களின் கருத்துக்கள் இதோ. கோட்டை முதல் நீதிமன்றம் வரை இன்று இந்த ஒரு படம்தான் டாக் ஆஃப் the down. பல கோடி ரூபாய் முதலீடு, பல லட்சம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. ஒரு பக்கம் அரசியல் அழுத்தம், இன்னொரு பக்கம் விளம்பர யுக்தி என்ற குற்றச்சாட்டு. என்ன நடக்கிறது இங்கே? இந்த விவகாரத்தில் தமிழகத்தின் முக்கிய அரசியல் தலைவர்கள் ஆளுக்கு ஒரு கருத்தை முன்வைத்து களத்தை சூடாக்கியுள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இடி, சிபிஐ போல சென்சார் போர்டையும் மத்திய அரசு தனது கைப்பாவையாக மாற்றியுள்ளது. இது ஜனநாயகத்திற்கு விடப்பட்ட சவால் என அவர் ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார்.
அரசும் வந்து தன்னை புகழ்வது, தனக்கு ஆதரவாக வர கருத்துக்களை கருத்து சுதந்திரங்குது. அதுக்கு எதிர்கருத்துக்களை அது குறவலை நெரிக்குது. அதை பேசிக்க வேண்டியதில்லை, அது அப்படிதான் செய்யுது. நேற்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இந்த அஹ், ஜனநாயகன் படத்துக்கு இது நான் என்ன நினைக்கிறேன், திரையில் வர ஜனநாயகனை பத்தி நீங்க பேசுறீங்க, தரையில நிக்கிற ஜனநாயகன் நாயகன் என்கிட்ட என்னை பத்தி நீங்க கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. எனக்கு என்ன ஒரு சிக்கல், நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த படத்துக்கு இந்த பொழுதுபோக்கு இவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறீங்க. பகுதி நேர ஆசிரியர் வீர ரீதியில போராடுறான், அதை பத்தி எவனும் பேச மாட்டேங்கிறீங்களே.
வந்து ஜனநாயகன் திரைப்படம் இல்லை அப்படின்றது வந்து அந்த ரசிகர்கள்ட்ட வந்து ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கும். அந்த கொந்தளிப்பு பாஜக நோக்கி திரும்பாதா?
இல்ல, அதாவது இதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் உறுதியாக சொல்றேன், இந்த சென்சார் போர்டுக்கும் இந்த பட திரைப்பட கூடமோ என்னமோ எங்களுக்கு கடுகளவும் அதில் கிடையாது. அதில் உள்ள சென்சார் போர்டு அமைப்புகள் அவங்க வந்து சில விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. ராணுவத்தினுடைய நம்மளுடைய ராணுவத்தை மாறி இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சில அமைப்புகள் படத்தில் வந்து சில விதிகளை தான், சில காட்சிகளை காட்டலாம், சில காட்சிகளை காட்டக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அது என்னங்கிறது படத்தை முழுசா பார்த்தா தான் தெரியும். படத்தை முழுசா பார்த்தவங்க சென்சார் போர்டில் உள்ளவங்க, அவங்க அதனுடைய அடிப்படையில் சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அது சரியா தவறாங்கிற விவாதத்துக்குள்ள நாங்கள் போகல. பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதுக்கும் எந்த விதமான தொடர்பும்.
கடைசி படம் தானா? கடைசி படம்னா ஆமா, அதான் அதான் கடைசி படம். அப்புறம் அரசியல்ல வந்து சிக்ஸர் அடிக்க முடியலன்னா அப்புறம் திருப்பி முதல் படமா அஹ், ஆகும். அதனால அதுல நான் நம்பல, கடைசி படம்ன்றதை நான் நம்பல. அஹ், ஏன்னா அரசியலுக்கு வருவாங்க, அரசியல் முழுசா ஏதோ ஒரு கனவுல வருவாங்க, கனவு நிறைவேறவில்லை என்றால் உடனே திரைத்துறைக்கு திரும்பி விடுவார்கள். அதனால கடைசி படம் என்பதை நான் நம்பவில்லை. அஹ், இன்னொன்று, இந்த சென்சாருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது ஒரு தனித்துறை. அவங்க சில அஹ், பகுதிகளை நீக்க சொல்லியிருக்கலாம், அதுக்கு இவங்க மறுப்பு தெரிவித்திருக்கலாம். நான் கேட்டேன், சில சென்சார் போர்டு ஆஃபீஸர்ஸ் கேட்டேன், அஹ், எதுக்கு தாமதமாகுதுன்னா சில நேரங்கள் அது சமர்ப்பிக்கப்பட்டு சில இடங்களை நீக்க சொல்லியிருக்கலாம். இவங்க நீக்காம இருக்கிறதுனால அது தாமதமாக இருக்கலாம், அதனால கோர்ட் போயிருக்கலாம். ஆனா இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
சிபிஎஃப்சி சிபிஎஃப்சிக்கு எதிராக பிஜேபி அரசு, மோடி அரசு தொடர்ந்து சிபிஐ, அமலாக்கத்துறை, இடி, ஐடி போன்றவை பயன்படுத்தி வந்தார்கள். தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தினார்கள். இப்பொழுது புதிதாக சென்சார் போர்டையும் பயன்படுத்தி வருகிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது யாராக இருந்தாலும். அந்த வகையில் தான் எங்களுடைய தலைவர்கள் அந்த பதிவை செய்தார்கள். மாண்பு முதலமைச்சரும் அதை கண்டித்து பதிவு செய்திருக்கிறார். எங்கெல்லாம் ஜனநாயகத்திற்கு ஆபத்து வருகிறதோ அங்கெல்லாம் காங்கிரஸ் பேரியக்கம் குரல் கொடுக்கும். இதில் அரசியல்.
படக்குழு பொங்கல் விடுமுறையில் கூடுதல் வசூல் பார்க்கவும், அதே சமயம் விஜய்க்கு ஒரு அரசியல் போராளி பிம்பத்தை உருவாக்கவும் போடப்பட்ட மாஸ்டர் பிளானா இது என்ற விமர்சனமும் இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. நீதிமன்றம் கொடுத்த ஆணை, அதற்கு மேல்முறையீட்டு அமர்வு கொடுத்த தடை என ஜனவரி இருபத்தி ஒன்று வரை ஜனநாயகன் படத்தின் எதிர்காலம் ஊசலாடிக் கொண்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பது கட்டுக் கொடுத்தும் தணிக்கை சான்றிதழ் கிடைக்காதது படக்குழுவை கலங்க வைத்துள்ளது. கேவிஎன் புரொடக்ஷன் சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணியிருக்காங்க. என்ன தீர்ப்பு வரும்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இறுதியாக மக்களின் தீர்ப்பு என்ன? ரசிகர்கள் இது அடக்குமுறை என்று கொந்தளித்தாலும், நடுநிலையான சினிமா ரசிகர்கள் படத்தில் கண்டென்ட் இருந்தால் எந்த தடையையும் தாண்டி வசூலில் சாதனை படைக்கும் என்கிறார்கள். எது எப்படியோ ஜனநாயகன் படத்தின் இந்த சர்ச்சை படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பதில் மாற்று கருத்து இல்லை.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது விஜய்க்கு எதிரான அரசியல் சதியா அல்லது படக்குழுவின் புத்திசாலித்தனமான விளம்பர யுக்தியா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.